Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நற்செய்தி வரவில்லை. வீண் செலவீனம் ஆகின்றது. சற்று கவனமுடன் நீங்கள் இருக்க வேண்டிய நாளாக காட்டுகிறது. கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு உண்டு. எதிர்பார்க்கும் நற்செய்தி கண்டிப்பாக வரும். நல்ல நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் கிடைக்கும் நாள். நல்லது நடக்கும் நாள். மனம் மகிழ்ச்சியில் துள்ளும் நாள். நல்ல நாள் இந்த நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். வெற்றி தோல்வி நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமுடன் செயல்பட வேண்டும். சற்று அலட்சியமாக இருந்தால் கூட வரவேண்டிய சொற்ப லாபமும் கைவிட்டு போகலாம். கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பேச்சால் எதை விற்க வேண்டும், எதை பெற வேண்டும், எந்த அளவுக்கு லாபம் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் செயல்படுகின்றீர்களோ அதனை பெறுவீர்கள். உங்களது முயற்சி செயல் வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி தராத நாள். செய்த செயலிலும் திருப்தி இல்லை, அந்த செயலுக்கு கிடைத்த வரவிலும் திருப்தி இல்லை. திருப்தியற்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். ஒரு சிலருக்கு தங்களது பேச்சால் இமாலய வெற்றியையும் பெறலாம். அந்த அளவுக்கு நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நியாயமான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவர்களால் இன்று ஏற்றுக்கொள்ளப்படுவது சந்தேகமே. நீங்கள் என்னதான் பேசினாலும் என்னதான் முயன்றாலும் உங்கள் கோரிக்கை செல்லுபடி ஆவது சற்று கஷ்டம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுவதால் நீங்கள் எல்லா விஷயங்களிலும் கவனமுடன் செயல்பட வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிதாக ஏதாவது தொடங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் இந்த நாள் அதற்கு சரியான நாள். எந்த ஒரு புது தொடக்கமும் இன்று உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரையும் எளிதில் நம்பக்கூடாத நாள் இந்த நாள். ஏனென்றால் இன்று நீங்கள் ஏமாற இருப்பதாக காட்டுவதால் கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும் நாள். நல்லதை நீங்கள் நடத்தி காட்டும் நாளாகவும் காட்டுகிறது. இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் தலையீடு இன்று வேண்டாம். தலையிட்டால் உங்களுக்குத்தான் கஷ்டம்.
அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். போட்டியில் வெற்றி, பந்தயத்தில் வெற்றி, வழக்கில் வெற்றி, மொத்தத்தில் வெற்றியை தரும் நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு செயலை செய்து புகழ் வரும் என்று எதிர்பார்த்த உங்களுக்கு புகழ் வரவில்லை. புகழுக்கு பதிலாக கெட்ட பெயர் வரலாம். எச்சரிக்கை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆற்றிய ஒரு பணி, ஒரு வேலை உங்களுக்கு மங்கா புகழை இன்று ஏற்படுத்தும். நீங்கள் செய்யும் ஒரு வேலை இன்று உங்களுக்கு மிகுந்த நற்பெயரை கொடுக்கிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது கிடைக்கும், கிடைத்தது. உங்கள் பல நாள் கனவு இன்று நனவாகும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவும் இன்று நிறைவாக உங்களுக்கு கிடைக்கவில்லை. எல்லாமே அரைகுறையாகத்தான் கிடைக்கிறது. முழு திருப்தியை தராத நாள் இந்த நாள். கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுத்த ஒரு செயல் மாபெரும் வெற்றியை கொடுக்கும். நீங்கள் ஆற்றும் ஒரு முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்குமா? கடுமையான முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்குமா? நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் கிடைக்கும், இல்லை என்றால் இல்லை. இன்று உங்களுக்கு வெற்றி இல்லை. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு மற்றும் பண விஷயங்களில் சாதகமான நற்பலன்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். நல்ல நாள் இந்த நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவு உண்டு. சில நேரங்களில் நாம் செய்யும் ஒரு சில செலவுகள் நமக்கே தீமையாக முடியலாம், முடியும். அது போன்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு உயர் நிலைக்கு இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். இன்று நீங்கள் கௌரவிக்கப்படும் நாளாக காட்டுகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையிலே வெண்ணெயை கொடுத்து மாலை எனக்கு நெய் கொடு என்றால் முடியும். கையிலே பாலை கொடுத்து மாலையில் எனக்கு நெய் வேண்டுமென்றால் முடியுமா? முடியாது. முடியாத ஒரு செயலை இன்று உங்களிடம் ஒரு சிலர் ஒப்படைப்பார்கள். கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.